கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா? காசு பணம் வர்றதை நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா 2027ஆம் ஆண்டு பிற்பகுதியில் உங்களுக்கு அட்டமத்து சனி ஆரம்பிக்குது. அதாவது கண்டக சனின்னு சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்து சனியால் புதுசாக காதல் வரும். வேற என்ன, 20-25 வயசில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே காதல் வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஆனால் அடுத்த வருஷம் அது பிரேக்கப் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வருஷத்திலேயே அறிமுகமாகக்கூடிய ஜூன் மாதத்திற்கு பிறகு அறிமுகமாகக்கூடிய ஆண் பெண் மூலமாக ஏதேனும் மன அழுத்தங்களை 2027ஆம் ஆண்டு ஆக்கும். அப்படின்றதுனால சில அறிமுகங்களில் நட்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கு. வீட்டிலையும் வேலை செய்கிறேன், வெளியிலையும் வேலை செய்கிறேன், மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் இடின்னு வாங்களேன், நான் ரெண்டு பக்கமும் இடிபட்டு போகிறேங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே ஆலயம் செல்வீர் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. 12 ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக. நம்ம தமிழ் புத்தாண்டை விட கலாச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம தமிழர்களாக இருந்தாலும் கூட ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக எல்லோருக்குமே இருக்கும். இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா அப்படின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக 12 ராசிக்காரர்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தவங்க கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா இந்த 2026ஆம் ஆண்டு அப்படின்றதுலையும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அப்போ 12 ராசிக்காரர்களில் என்ன என்ன அமைப்புகளில் எந்தெந்த ராசிக்காரர்கள் நன்றாக இருப்பார்கள், சாதகமற்ற தன்மைகள் யாராவது ஏதாவது என்ன அமைப்புலையாவது வந்துருமா அப்படிங்கிறதை இப்போது பார்க்கலாம். சரி, 2026ஆம் ஆண்டு எந்த விதமான முக்கியமான கிரக பயிற்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த எடுப்பில் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சனி பயிற்சி தான். சனி பகவான் இந்த தடவை வந்து பயிற்சி அமைப்புகளில் இல்லை. அதாவது மீனம் என்கின்ற காலபுருஷனுடைய 12வது வீடான மீனத்திலேயே அவர் சனி பகவான் இந்த வருடம் முழுக்க நிலை கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவின் இயக்கம் அதிசாரம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பில் ரெண்டு விதமாக இருக்கும். இப்போது இந்த 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே அவருக்கு வந்து அந்த கடகத்திற்கு உச்சனாக மாறக்கூடிய 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் வந்து மிதுனத்தில் இருப்பார். அதற்கு பிறகு கடகத்திற்கு மாறுகிறார். மறுபடியும் ஒரு 3 மாதத்திலேயே நவம்பர் 1ஆம் தேதி 2ஆம் தேதியை வாக்கில் அப்படியே சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குருவினுடைய இயக்கமானது கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் மிதுனத்திற்கும் 3 ராசிகளில் அப்படியே மாறி மாறி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முழுவதுமாக இருக்கிறது. ராகுகேது பயிற்சி கடைசியில் நடக்குது. அதாவது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியோ 6ஆம் தேதியோ ராகுகேது பயிற்சிகள் இருக்கும். அப்போ அந்த ராகுகேது பயிற்சி இந்த ஆங்கில புத்தாண்டு முழுக்க ராகுவும் சனியும் ஒரே இடத்தில் இருப்பதால் இவர்களுடைய பாதிப்புகள் நிலைத்தன்மையாக இருக்கும். ஆனால் குருப்பெயர்ச்சி அதிசார குருப்பெயர்ச்சின்ற மாதிரி 2025 அக்டோபர் 18ஆம் தேதி ஒரு அதிசார குருப்பெயர்ச்சி நடந்தது இல்லையா? அதே மாதிரி சாதாரண ரெகுலர் குருப்பெயர்ச்சி ஜூன் மாதம் 2ஆம் தேதியும், அதனை அடுத்த 3 மாதங்களிலேயே அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக சிம்மத்திற்கு, அதாவது கடகத்திற்கு அடுத்த வீட்டிற்கு குரு பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சிகளாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். சரி, இப்போது 12 ராசிகளும் என்ன மாதிரியான அமைப்புகளில் கண்டிப்பாக எந்த மாதிரியான நன்மை சாதக பாதகங்களை அனுபவிப்பார்கள் 2026லன்றதில் பார்த்துடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய முன்னேற்றம். 6, 11ஆம் இடங்கள் மிகப்பெரிய அளவில் நல்ல அமைப்பில் இப்போது இருக்குது. 6ஆம் இடத்துல இப்போ ராகு பகவான் இந்த வருஷம் முழுக்க இருக்கிறார். ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதியாக நடக்குது. அப்போ 2026 கடைசி வரைக்கும் 6ஆம் இடத்துல வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறார். ஜூன் மாதத்திற்கு பிறகு இப்போது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவது மிகப்பெரிய உன்னதம். எவர் ஒருவருக்கு 6, 11ஆம் இடங்கள் வலிமையாக இருந்துருச்சோ அவர்களுக்கு போட்டிகளில் வெற்றி, எதிலும் வெற்றி, வியாபாரத்தில் சக்ஸஸ், தொழிலில் சக்ஸஸ், வேலையில் ப்ரொமோஷனு, சம்பள உயர்வு, லாபங்கள் போன்ற அத்தனை அமைப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். வருடத்தின் முற்பகுதியை விட வருடத்தின் பிற்பகுதி கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்குதுங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே நீங்கள் கவலைப்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். மற்றவர்களை அனுசரித்து போகக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள்லாம் இப்போது இருக்கும். காசு பணம் வர்றதை நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா 2027ஆம் ஆண்டு பிற்பகுதியில் உங்களுக்கு அட்டமத்து சனி ஆரம்பிக்குது. என்ன ஒன்று இப்போ அந்த இந்த சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கண்டகச்சனின்னு சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்து சனியால் இப்போதைக்கு என்ன நடக்கும்னா, இந்த வருஷத்தில் ஆண் பெண் உறவுகளில் சில அறிமுகங்கள் நடக்கும். புதுசாக காதல் வரும். வேற என்ன, 20-25 வயசில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே காதல் வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஆனால் அடுத்த வருஷம் அந்த பிரேக்கப் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அடுத்த வருஷம் அஷ்டமச்சனி வருது. வருமுன் உரைப்பது தான் ஜோதிடம் என்பதையும் கண்டிப்பாக நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் அஷ்டமச்சனி என்கின்ற சாதகமற்ற அமைப்பிற்குள்ளே நுழைய போகிறீங்க. அப்போ என்ன பண்ணோம், இந்த வருஷத்திலேயே உங்களை அகலக்கால் வைக்கக்கூடிய சில சூழல்கள் இந்த வருஷத்தில் டிசம்பருக்கு அப்புறம் தான். ஆனால் இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த வருஷத்திலேயே அறிமுகமாகக்கூடிய ஜூன் மாதத்திற்கு பிறகு அறிமுகமாகக்கூடிய ஆண் பெண் மூலமாக ஏதேனும் மன அழுத்தங்களை 2027ஆம் ஆண்டு ஆக்கும். அப்படின்றதுனால சில அறிமுகங்களில் நட்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய வருடமாக இந்த வருடம் இருக்குங்க. ஆனால் தொழில் நல்லா இருக்கும், எதுலேயும் லாபம் இருக்கும், எதுலேயும் வெற்றி கிடைக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். முக்கியமாக ஃபேக்ட்ரி மாதிரியான மெஷினரிஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களோடு சம்மந்தப்பட்டவர்களுக்கு நிறைவுகள் அதிகம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எதிலும் ஒரு உற்சாகத் துள்ளலோடு நீங்கள் செயல்படக்கூடிய எல்லா அமைப்புகளும் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வருடத்தின் ஆரம்பத்தில் பிற்பகுதியில் ஜூன் மாதத்திற்கு பிறகெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகாதிபதியான சனி பகவானை உச்சகுரு பார்ப்பார். இது வந்து ஒரு மிகப்பெரிய யோகமான ஒன்று. ஆக எதிலும் ஒரு முன்னேற்றமாக எல்லாவற்றையும் அனுசரித்து போகக்கூடிய அமைப்புகளில் மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அப்படியே படிப்படியாக இருக்குங்க. கன்னிராசிக்கார பெண்களுக்கு மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆண்களுக்கு உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய அமைப்புகள் வாய்ப்புகள், ப்ரொமோஷன் என்ற பேரில் ஒரு 10 பேர் எனக்கு கீழே வேலை செய்கிறாங்க, அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல் ஒரு 100 பேர் என்கிட்ட வேலை செய்கிறாங்கன்ற மாதிரியாக பெண்கள் மேலதிகாரிகளாக உயர்வு பெறக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்கார பெண்கள் அனைவருக்குமே இது நல்ல விதமாக இருக்கிறது. வீட்டிலையும் வேலை செய்கிறேன், வெளியிலையும் வேலை செய்கிறேன். அதாவது இந்த இது சொல்லுவாங்களே, மத்தளத்திற்கு 2 பக்கமும் இடின்னுவாங்களே, இந்த மாதிரியாக நான் 2 பக்கமும் இடிபட்டு போகிறேங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கணவர் குழந்தைகளால் ஆதரவு சாதகம் போன்றவைகள் இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு உண்டுங்க. எதையாவது செய்யக்கூடாத ஏதாவது ஒன்றுகள் இருக்கதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் அடுத்தடுத்த வருடங்களில் கொஞ்சம் மன அழுத்தம் வரும்ன்றதுனால யாரை நண்பராக, யாரை காதலனாக, யாரை காதலியாக தேர்ந்தெடுக்கிறோம் என்பதில் கொஞ்சம் கவனம் வைக்க வேண்டிய ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்கும். ஒருத்தர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பணத்தை கொடுத்துடாதீங்க எதுலேயுமே டக்குன்னு ஒருத்தருக்காக. ஏன்னா பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? எதிலும் ஒரு பண விஷயத்திலும் உறவு நட்பு விஷயத்திலும் நிதானமாக இருக்க வேண்டிய ஆண்டாக அமைந்திருக்கிறது 2026 கன்னிக்கு இந்த ஆண்டு.